ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் பூர்ணிமா செந்தில்குமார். இன்னைக்கு நம்ம உலகிலேயே மிகப்பெரிய முருகன் சிலை இருக்கும் முத்துமலை முருகன் கோயில்ல இருக்கோம். இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடிக்கும் ஆத்தூருக்கும் இடையே இருக்கிற புத்திரகவுண்டபாளையம் அப்படின்ற ஒரு பகுதியில வந்து மிக பிரம்மாண்டமான முறையில் வந்து வடிவமைக்கப்பட்டு இந்த கோயில் வந்து திறப்பு விழா நடந்தது. இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் பாத்தீங்கன்னா கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி நடைபெற்றது, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம். இந்த முத்துமலை முருகன் கோயில் வந்து பாத்தீங்கன்னா சேலம் சென்னை நான்கு வழி சாலையையொட்டி அமைந்திருக்கனால மக்கள் அனைவரும் மிக சுலபமாக இந்த கோயிலை வந்து தரிசனம் செய்யலாம். மேலும் சென்னையில இருந்து முன்னூத்தி பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் சேலத்திலிருந்து நாற்பத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த முத்துமலை முருகன் கோயில் அமைந்திருக்கு. சேலத்துல இருந்து எத்தப்பூர் ரோடு ரயில்வே ஸ்டேஷன் வந்து சேர்ந்தீங்கன்னா அங்க இருந்து முப்பது நிமிஷம் நடந்தா நம்ம இந்த கோயிலை வந்து அடையலாம். இந்த கோயிலுக்கு வந்து பஸ் வசதி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கரெக்டான விவரம் தெரியல. விவரம் தெரிஞ்சவங்க தயவு செய்து கமெண்ட் செக்ஷன்ல தெரிவுபடுத்துங்க. மலேசியாவில் உள்ள முருகனை போன்று தமிழகத்தில், அதுவும் சேலத்தில் அமைய வேண்டும் என்பது தனது தந்தையின் கனவு என்றும் அந்த கனவு இப்போது நிறைவேறி உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார் தொழிலதிபர் ஸ்ரீதர் அவர்கள். இவருடைய தந்தையார் பெயர் வந்து பாத்தீங்கன்னா முத்து நடராஜர். இவர் வந்து இந்த மாதிரி ஒரு முருகன் கோயில் கட்ட வேண்டும் என்பது அவருடைய ஆசை. அவருடைய ஆசையை திரு ஸ்ரீதர் அவர்களும் அவருடைய குடும்பத்தினரும் நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மலேசியாவில் உள்ள முருகன் கோயிலை வடிவமைத்த திரு திருவாரூர் தியாகராஜர் ஸ்தபதி மூலம்தான் இந்த திருக்கோயில் கட்டப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற முருகன் திருக்கோயிலின் மண்ணை எடுத்து வந்து ஆறுபடை முருகன் திருக்கோயிலில் சிறப்பு பூஜைகள் எல்லாம் செய்து இந்த கோயிலை கட்ட பணி துவங்கியதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். மேலும் திருப்பரங்குன்றம், பழமுதிர் சோலை, திருத்தணி, சுவாமிமலை, பழனி போன்ற திருக்கோயில் மண்ணை கலசத்தில் வைத்து ஒரே நேரத்தில் பூஜை செய்து இந்த திருக்கோயிலை வடிவமைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். ஒரே நேரத்துல முருகனுடைய ஆறுபடை வீடையும் நம்ம போய் தரிசனம் செய்ய முடியாது. ஆனா இந்த ஒரு திருக்கோயிலுக்கு வந்தா அந்த ஆறுபடை வீடையும் நம்ம ஒரே இடத்துல தரிசனம் செய்த பலன் கிட்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மலேசியால இருக்க முருகன் சிலைக்கும் முத்துமலை முருகன் சுவாமியோட சிலைக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துடலாம். மலேசியால இருக்க முருகன் சிலை வந்து பாத்தீங்கன்னா முழுவதுமாக தங்க நிறத்துல வந்து இருக்கும். ஆனா முத்துமலை முருகன் சுவாமி வந்து பாத்தீங்கன்னா பஞ்சவர்ண நிறத்துல வந்து இருப்பாரு. மேலும் அவருடைய மேனி வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தால் கவசம் சாத்தப்பட்டு கம்பீரமான தோற்றத்துல வந்து நின்னு இருப்பாரு. மேலும் மலேசியால இருக்க முருகன் சிலை வந்து பாத்தீங்கன்னா வலது கையில் வேல் ஊன்றி இடது கை வந்து இடுப்புல வந்து கை வச்சிருக்க மாதிரி இருக்கும். ஆனா நம்மளுடைய முத்துமலை முருகன் சுவாமி வந்து பாத்தீங்கன்னா வலது கரம் ஆசீர்வாதம் செய்வது போலவும் இடது கையில் வேல் ஊன்றி நின்னு இருப்பாரு.
பஞ்சவர்ண நிறத்தில் ஆடையும் மாலைகளும் ரொம்ப அழகாக இருக்கும். மேலும் முத்துமலை முருகன் சுவாமிக்கு கிரீட சக்கரம் வந்து இருக்கும் தலையில. அதே போல இந்த சிலைக்கு பக்கத்திலேயே ஒரு லிஃப்ட் வசதி வந்து செஞ்சிருக்காங்க. சுவாமியோட எண்பது அடி வேலுக்கு மேல போய் அதுக்கு உள்ளார இன்னொரு பஞ்சலோக வேல் இருக்கு. அந்த வேலுக்கு வந்து பால் அபிஷேகம் செய்யறதுக்கு வசதியாக லிஃப்ட் வசதி வந்து பண்ணிருக்காங்க. இந்த லிஃப்ட் மேல ஏறி நின்னு பார்க்கும்போது பத்தடி தூரத்துல முருகனுடைய அந்த அழகான முகத்தையும் அந்த வேலையும் தரிசனம் செய்யறதுக்கு பக்தர்களுக்கு வந்து வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. மேலும் முருகனோட வயிற்று பகுதியில தியான மண்டபம் ஒண்ணு இருக்கு. இந்த முத்துமலை முருகன் கோயில் அமைந்திருக்க இடமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியா ஒரு இயற்கையான சூழல்ல எங்க பார்த்தாலும் ஒரே பச்சை பசேல்னு இருக்கிற ஒரு இடமா வந்து தோற்றமளிக்குது. இந்த கோயிலுக்குள்ள வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன முருகர் சிலை இருக்கும். அந்த சிலையை பார்த்துட்டு தான் நம்ம அப்படியே உள்ள வரோம். அப்போ அந்த ரோட்ல வரும்போதே அந்த சிலையை அப்படியே மெய்மறந்து பார்த்துட்டு வந்து அது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கு. நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்யும் போதுதான் உங்களுக்கு அந்த உணர்வு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு தெரியும். இந்த முருகனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளெல்லாம் உட்கார்ந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கலாம் போல ஒரு அழகான அஹ் புன்னகையோட இருக்க ஒரு முகம். முத்துமலை முருகன் சுவாமி சிலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மலைக்கு முன்னாடிதான் வந்து இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. இந்த மலையும் அந்த மலைக்கு மேல ஒரு சின்ன முருகர் கோயில் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு வருடம் பழமையான கோயில் அப்படின்னு வந்து இந்த ஊர் மக்கள் வந்து சொல்றாங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ட்ரோன் கேமரால வந்து எடுத்தது. மேலும் முருகன் சிலைக்கு பின்னாடி வந்து எப்படி இருக்கு அப்படின்றதும் நம்ம வந்து கவர் பண்ணிருக்கோம். அதையும் வந்து நம்ம பார்க்கலாம். மலை மேல இருக்க அந்த சின்ன கோயிலை நம்ம மேல போய் தரிசனம் செய்யலாம். இந்த மலை மேல நின்னுதான் இப்போ வந்து இந்த வியூவை வந்து எடுத்திருக்கு. கோயிலுக்குள்ள போகும்போதே விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முருகரை தரிசனம் பண்ற மாதிரி இருக்கு. மூலஸ்தானத்துக்குள்ளதான் வீடியோ போட்டோ எல்லாம் அலௌட் கிடையாதுனால உள்ளெல்லாம் நாங்க வந்து வீடியோ எடுக்கல. கோயிலுக்குள்ள இருக்கிற அந்த சின்ன சின்ன கோபுரங்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த வேல் ஷேப்லயே முருகருடைய வேல் ஷேப்லயே வந்து செஞ்சிருக்காங்க. மேல இருந்து டாப் வியூல பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா கிளியரா விசிபிள் ஆகும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்க கூட வந்து ரொம்ப நுணுக்கமா அழகா வந்து பண்ணிருக்காங்க.
இங்க வந்து குதிரை சவாரி, ஒட்டக சவாரி எல்லாம் வந்து இருக்கு. பசங்களோட வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். மேலும் இந்த கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இது வெட்ட வெளியில இருக்கனால மார்னிங் வந்து ஒரு பத்து மணிக்குள்ள வந்து வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த காலெல்லாம் சுடாது. அப்படி இல்லைன்னா ஈவினிங் வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பீஸ்ஃபுல்லா நீங்க பார்த்துட்டு போகலாம். இல்லைன்னா வெயிலுக்கு வந்து கால் வந்து ரொம்ப சுட்டுடும். அதனால உங்களோட ஜேர்னியை வந்து அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. உலக புகழ்பெற்ற இந்த முத்துமலை முருகன் கோயிலை கட்டி தன்னுடைய தந்தையின் கனவை நினைவாக்கிய திரு ஸ்ரீதர் ஐயா அவர்களுக்கும், இந்த கோயிலை சிறப்பாக கட்டிய திருவாரூர் தியாகராஜர் ஐயா அவர்களுக்கும் உங்கள் சார்பாக நான் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உலக புகழ்பெற்ற ஸ்தலமாக இது கருதப்படுவதால் முத்துமலை முருகன் கோயிலை மதசார்பற்று அனைத்து மக்களும் வந்து தரிசனம் செய்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. முத்துமலை முருகன் சுவாமி கோயிலை வந்து நம்ம சுத்தி பார்த்துட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரோன் வியூல உங்களுக்கு இந்த ஏரியாவே ஃபுல்லா வந்து சுத்தி காட்டியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பா வந்து கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. என்னோட ஹஸ்பண்ட் தான் இந்த வீடியோவோட ட்ரோன் ஷாட்ஸ்லாம் வந்து எடுத்தது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.